ரிஷபராசி ரிஷப லக்னம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. ரிஷபராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு கடந்து வந்த பாதை என்ன, சூழ்நிலை இல்லை, இன்னைக்கு என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ராசியோடைய குண நலன்கள் என்ன, இந்த ராசிக்கு செவ்வாயோடைய உச்ச பெயர்ச்சி பலன்கள் 16 ஜனவரிக்கு மேல செவ்வாய் பலம் பெற்றவராக இருக்க போறார். இந்த ராசியை பொறுத்தவரையும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு செவ்வாய் பகவான், நிச்சயமாக பார்க்கலாம். ரிஷபராசி உங்க எல்லாருக்குமே தெரியும், காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. நீ எனக்கு எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் நீதி பக்கம்தான் இருப்பேன், நியாயம் பக்கம்தான் இருப்பேன். எனக்கு சூதுவாது தெரியாது. எனக்கு எங்கள் அம்மா தான் ரொம்ப முக்கியம். அம்மால என்ன நல்ல அம்மா கெட்டம்மா எல்லாமே அம்மா தான். இந்த மாதிரிலாம் யார் பேசுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் தான். அம்மாவே 3-4 குழந்தைகள் இருந்தாலும் ஒருத்தரை உயர்த்தி உயர்த்துற கீழே இருக்கும்போது கூட தன்னுடைய அம்மாவை எப்பவுமே உயரத்துல வச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி ரிஷபம் தான். வீழ்ந்தாலும் எழுந்து நிற்கக்கூடிய ராசி, எல்லோருக்கும் தைரியம் அதிகமாக கொடுக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு இந்த ராசிநாதனே கடுமையாக பாதிப்புல இருந்தார். வலி வேதனைகளோட இன்னைக்கும் வாழ்க்கையில சாதிக்கணும்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய ராசியில முதல் ராசியா ரிஷபம் இருக்குங்க, தைரியமா சொல்லலாம். இவங்க சம்பாரிச்சது என்ன, இன்னைக்கு வச்சிருந்தா இவங்க தாங்க பெரிய ஆளு. ஆனா இவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியவே தெரியாது. எல்லா பொருளாதாரத்திலையுமே தனக்கு சார்ந்தவங்க கிட்ட கொடுத்து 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 இன்னைக்கு ஓட்டாண்டியா இருக்கக்கூடிய ராசி. இவங்க சம்பாரிச்சதை மட்டும் இவங்க கையில இருந்தா போதும், இன்னைக்கு இவங்க ராஜா மாதிரி இருப்பாங்க. ஊர் வேணும், உறவு வேணும், சொந்தம் வேணும், பந்தம் வேணும் அப்படின்னு ஓடுனாலேயே இன்னைக்கு பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு வர முடியல அப்படிங்கிற வழிகளோடையும் வேதனைகளோடையும் ஒரு ஒரு நாளும் டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஒரு வார்த்தை பேசினாலும் போதுங்க, ரொம்ப காயப்பட்டுருவாங்க. டக்குன்னு சென்சிட்டிவான பர்சன் யாருன்னா அந்த ரிஷப ராசி ரிஷப லக்னம் தான். ஒரு வார்த்தை சூடாக சொல்லிட்டீங்க அப்படின்னா காலத்துக்கும் உங்க பக்கத்துல திரும்பவே மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லது பண்ணிட்டீங்கன்னா காலம் ஃபுல்லாவும் நாய் மாதிரி இருப்பாங்க. அதுவும் இந்த சகுனி கரணத்துல பிறந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த வருஷம் இந்த டைம் இந்த நீ எனக்கு இந்த நல்லது பண்ணுங்க, நான் வாழ்நாள் ஃபுல்லா உங்க கூட இருப்பேன் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க, செஞ்சு காமிப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணுங்க, அது நீ பணம் கேட்குற என்ன கேட்குற டக்குன்னு ஃபோன் எடுத்து பதில் சொல்றது. இன்னைக்கு இவங்க ஃபோன் பண்ணுனா யாரும் எடுத்து பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு வர வேண்டிய பணம் எதுவுமே வரல, வலிமை காட்ட வேண்டிய இடத்துல இன்னைக்கு இவங்களுக்கு மன உளைச்சல் தான் வருது. தோல்வியை ஏற்க, நம்ம பண்ணினது தப்பு அப்படின்னு தோல்வியை மன ஏற்க இன்னைக்கு இவங்களுக்கு தடுமாறிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில நிறைய மாற்றம் வேணும்னு இந்த 2026 அதிகபட்ச எக்ஸ்பெக்டேஷனோட களமிறங்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த ரிஷபம் தான்.
சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குறாரு. எப்படியாவது இந்த வருஷம் இத்தனை நாளாக பொழைச்ச பொழப்பு வேற, இனி நல்லா பொழைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. மற்ற யாருக்குமே கன்னியை வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று பார்க்குறாரு. ரெண்டாவது சனீஸ்வர பகவான் மூணாம் பார்வையாக யாரை பார்க்குறாரு? உங்க ராசி தான் பார்க்குறாரு. இப்போ முதல்ல நீங்க தான் அந்த மாதிரி நினைப்பீங்க, எப்படியாவது பண்ணி இந்த வருஷம் நம்மளுடைய விஷயத்தை அடைஞ்சே தீரணும், ஏனாதானு இருக்கக்கூடாது, ஏனாதானு பொழைச்ச பொழப்பெல்லாம் இனிமேல் பொழைக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்னம். இன்னைக்கு பாருங்க, ராசிநாதன் 8ல, நம்ம பேசும்போதே ராசிநாதன் 8ல. ஒரு ஒரு நாட்களும் ப்ராமிஸாக சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். அழுகாம தூங்கிய நாட்கள் இல்லை, சோகம் இல்லாமல் தூங்கிய நாட்கள் இல்லை, மன வருத்தம் இல்லாமல் தூங்கிய நாட்கள் இல்லை, பொருளாதாரத்தை நினச்சி பயப்படாத ஆளுகளே இல்லை. எவ்வளோ பெரிய ஆளுகளானு சொல்ல, எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், இந்த ரிஷப ராசிக்கு இந்த சுக்கிரன் இந்த மாதிரி 8ல இருக்கிறது வெளியில மட்டும்தான் சிரிப்பு, மனசுக்குள்ளார வலிகள் வேதனைகள் இருந்தது. எப்போ இது மாறப்போகுது, எப்போ இது செயல்பட போகுது, முதல் மாதிரி நம்ம எப்போ ஆக போறோம், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் கொடுத்து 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 இன்னைக்கு இல்லைனாலும் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. நம்ம ரிஷப ராசியோடைய ஜாதகத்தை பார்த்துருந்தோம். அவரோட லக்னம் வந்து வேற லக்னம். நம்ம ஸ்ட்ராங்காக சொன்னோம், பொருளாதாரத்தில் நீங்கள் ரொம்ப சேவிங்ஸில் இருக்கீங்க, இப்படியே சேவ் பண்ணுறதை மெயின்டைன் பண்ணுங்க, கண்டிப்பாக பெரிய ஆள் ஆயிருவீங்க அப்படிங்கிறத சொன்னோம். கண்டிப்பாக மேடம் நிச்சயமாக அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஜாதகத்தை கொடுத்தாரு, இவங்களுக்கு நீங்கள் உதவ போயிடாதீங்க, அப்படி போனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸ்ட்ராங்காக இன்டிமேட் பண்ணணும். உங்கள் பொருளாதாரம் சூப்பராக இருக்குது, இவங்களுக்கு உதவுறதுக்காக நீங்கள் போயிடாதீங்க, இவங்க கண்டிப்பாக நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு. இன்னைக்கு ஃபோன் பண்ணுறாரு. இப்போ நம்ம பேசும்போது சொல்கிறாரு, மேடம் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு 6 மாதம் தான் பணம் மாற்றி விடுறதுக்கு கேட்டிருந்தாங்க, கொடுத்தேன். இன்னையோட கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு, இவங்க கிட்ட என்னால் பணத்தை வாங்க முடியல. இதுக்கு என்னுடைய கூட பிறந்த சகோதரி மாதிரி தான் நினச்சி நான் கொடுத்தேன் பொருளாதாரத்தில், இப்போ பணம் மாட்டிக்கிச்சு, இப்போ என்ன பண்ணுறது மேடம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கேள்விகள் கேட்டார். நம்ம பிறந்த கால ஜாதகம் தான் ஒரு விஷயத்த பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. நம்ம இப்போ என்ன கோச்சாரம் பார்த்தாலுமே ஒரு மனுஷனுடைய பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது கிளியர் ஃபோட்டோகிராஃபி மாதிரி. எந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம், எந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, எது சார்ந்து போகலாம், எது சார்ந்து போகக்கூடாது. நம்ம சொன்னோம் அவர் கேட்கல. இன்னைக்கு பாருங்க, பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு இழப்பை சந்திச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. திரும்பி வரும்போது நம்ம சொல்லியிருந்தோம், இந்த காலம் இந்த நேரத்துல மட்டும்தான் பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது வரையும் அமைதியா இருங்க அப்படிங்கிறத சொல்லி அனுப்பணும். இன்னுமே நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் அந்த ரிஷப ராசியை பொறுத்த அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார பாதிப்பு. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம என்ன இந்த பலன்கள் பார்த்தாலுமே பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது தான் தனிப்பட்ட பலன்களை சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த கோச்சார பலன்களை நம்ம பார்க்கறதெல்லாம் 20 to 30% மட்டுமே தான் பொருந்தும். உங்களுடைய குண இயல்புகள், அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல ரிஷபத்துல சந்திரனோட ராகு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பயத்துல உட்காந்துட்டு 2 சிங்கத்துக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி சூழ்நிலைகள் ஆகும். அதுவே இந்த சந்திரன் கூட வந்து கேது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பலன் அப்படியே சுத்தமா மாறிடும். எவன் வந்து நம்மளை எப்படி அடிக்க போறாங்க, எப்படி திட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் இன்னைக்கு அதிகரிக்கும். ஏன்னா இன்னைக்கு டிரான்சிட் அந்த மாதிரி இருக்கு ரிஷப ராசியை பொறுத்தவரையும்.
அமைதியா இன்னைக்கு இருக்கிறீங்க. எல்லா விஷயத்தையும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம நடக்குது, எல்லாத்தையும் அமைஞ்சு கொண்டு போறீங்க. இந்த ரிஷபத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் பலமா இருக்கணுங்க. செவ்வாய் பலவீனம் இல்லைன்னா பலவீனமாக நம்ம இருந்தாகணும். திருமண வாழ்க்கையில சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். சரி சரி சரின்னு கேட்டுட்டே காலத்தை ஓட்ட வேண்டிய மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே ரிஷபத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் பலவீனமானா கண்டிப்பாக கொடுத்துரும். எல்லா வழியிலும் நீ சொல்றதை நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் வந்து ரிஷபத்தை பொறுத்தவரையும் பலம் பெறணும். பலம் பெற்றதை எல்லா விஷயத்தையும் நம்ம தாங்கிக்க முடியாது. ரிஷபராசி ரிஷப லக்னத்தை பிறந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அளவுக்கு ஒரு பொருளாதார யோகத்தை கொடுக்காம போகவே போகாது. அந்த மாதிரி இந்த விருச்சகத்துல 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறதெல்லாம் ஒரு தலை சிறந்த ஒரு யோகம். கஷ்டத்திலையும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய 8ஆம் அதிபதியான குருவோடைய தசை நடந்தாலுமே கஷ்டத்திலேயே ராஜா மாதிரி வச்சிருப்பாரு இந்த செவ்வாய். நல்லா பலம் பெற்று ராசியை பார்த்தாலுமே எனக்கு பிரச்சனை வருது, நான் இறங்குறேன், ஆனா ஜெயிச்சு மேலே வந்துடுறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, விழும்போது எழுந்து இவன் எப்படி ஜெயிச்சு வந்துடுறான்டா இவன் அப்படின்னா அது கண்டிப்பா செவ்வாய் பலம் பெற்றிருக்கும். ஜாதகத்தை வாங்கி பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரத்துல தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயோடைய பலன்கள் இன்னைக்கு உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. எங்க உச்சம் பெறாரு? 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பிறந்த கால ஜாதகம் தான். ஒரு விஷயம் பாசிட்டிவ், ஒரு விஷயம் நெகட்டிவ். இந்த காலங்கள் இதெல்லாமே கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான். ஸோ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு தனி மனிதனுடைய 100% உடைய பலன்கள் பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த செவ்வாய் பலம் பெறதுனால முதல்ல திருமணம் சார்ந்த விஷயம் கிட்டத்தட்ட 29-30 வயது கடந்த போதே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற யோசனைகளோட இருக்கு அப்படின்னு தொடர்ந்து அது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே, அது திருமணம் சார்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் ஒரு தலை சிறந்த ஒரு யோகமாக இருக்க போது. அப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக அமைய போகுது. நிச்சயமாக இந்த குருவோடைய வக்ர பார்வையில நிறைய கிரகங்கள் இருந்தாலும் நம்மளை பாடாப்படுத்திருப்போம். இன்னைக்கு குரு வக்ரம் பெற்று ராசிநாதன் பாக்குறாரு. கை கெட்டினது வாய் கெட்டல, தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சுன்னு நினைச்சு வந்து வருத்தப்படுறதா இல்லை, நிறைய வரன்கள் வந்தது, அது எல்லாமே இன்னைக்கு மேரேஜ் லைஃப் ஃபெயிலியர் ஆகிருக்கு. நம்ம பொண்ணுக்கு பரவாயில்ல, நல்லா பார்க்கணும், லேட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை அதிகபட்சமாக கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். ரெண்டாவது திருமணத்துக்கு நல்ல வரன்கள் வரும். காதல் அப்படிங்கும்போது ரிஷபத்தை பொறுத்தவரையும் உங்க எல்லாருக்குமே தெரியும், செவ்வாயும் புதனும் நல்லா பலம் பெற்று இருந்தா அந்த காதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை கௌரவத்தோட கூடிய திருமண வாழ்க்கை ஏற்படும். ஸோ ஒரு ஹோப்பு கொடுத்துட்டு அந்த திருமணத்தை நோக்கி பயணிக்குமா பயணிக்காத நிறைய பிரச்சனைகள் வருது. 1-2 பிரச்சனைகள் அதெல்லாமே சால்வ் ஆகும். அந்த திருமண வாழ்க்கையிலையும் சரி, தேர்ட் பர்சன்னால நிறைய இன்டர்ஃபியர் ஆகுது.
யார் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, நிறைய பிரச்சனைகளை கொடுக்க போகுது அப்படின்னு ரிஷப ராசி சொல்லாத ஆட்களே இல்லை. பார்க்கும் போதெல்லாம் ஏழாம் அதிபதி பலவீனமான ஜாதகங்கள் அனைத்துமே இதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இண்டிகேட் பண்ணுது. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம இனிமேல் திருமண வாழ்க்கை சுமூகமாக, கிட்டத்தட்ட டைவர்ஸோட விளிம்புல நான் நிக்கிறது, சேருமா சேராதான்னு எனக்கு தெரியல, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லாத மாதிரி எனக்கு ஒரு வலிகளும் வேதனைகளும் தொடர்ந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்குது. திட்டமிட்டு ஒரு விஷயத்த பண்ண முடியல, இது என்னன்னு தெரிஞ்சுட்டா தானே அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். என்னால இந்த பிரச்சனைனால அடுத்த வேலை என்னன்னு கூட பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய வேலைகளை பார்க்க முடியாம இந்த விஷயத்துக்கும் போக முடியாம தொடர்ந்து போராடிட்டு இருந்த உங்களுக்கு இனி இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலங்கள் வரும். அதே போல மனைவி கூட சேர்ந்து கூட்டு தொழில் இல்லை வேற யார் கூட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ண போறேன், அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு யோகம் பிறக்குமா, அந்த தொழில்னால நான் நல்லா வளர்ச்சி அடைவேனா, ஏற்கனவே பண்ணிருக்கக்கூடிய பிசினஸ்ல வந்து குரோத் இருக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், இந்த செவ்வாயோடைய உச்ச பலன்கள் ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. நம்ம சொன்ன மாதிரியே நம்ம செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தோடைய பலன்கள் மட்டும்தான் பாக்குறோம். மிச்சிருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆளுமை கிரகங்கள் என்ன, கிரகங்கள்லாம் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, தசை புத்தி கோச்சாரம், இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.